மாலே! மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரும் பாவாய் ஆலின் இலையாய் அருளேலோரும் பாவாய் அருளேலோரும் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் மாலே மணிவண்ணா என்கிற பாசுரம். இப்பாசுரத்திலே ஆண்டாள் பரமசாமியா பற்றி காட்டுகிறாள் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள். மாலே மணிவண்ணா என்று தொடங்குகிறாள். மால் என்று சொன்னால் மயக்கமே வடிவெடுத்தவன் என்று பொருள். அடியவர்களிடத்திலே மயங்கிக் கிடக்கிறவன், ஆசிரித வியாமோகத்வம் என்று காட்டப்படுகிறது. அடியவர்களிடத்திலே வியாமோகமே வடிவெடுத்தவன், மயங்கிக் கிடக்கிறவன், கலங்கிக் கிடக்கிறவன் அவன் மால். மாலே மணிவண்ணா என்று காட்டப்படுகிறது. மணிவண்ணனாக இருக்கிறான். மணியினுடைய ஸ்வபாவம் என்ன என்றால், மணியானது யாரிடத்திலே இருக்கிறதோ, உயர்ந்த ரத்னம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் பயம் தீர்ந்திருக்கலாம். அவர்கள் அந்த ரத்னத்தை கொண்டு என்ன வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ளலாம், அதை தான் பூண்டு கொண்டிருக்கலாம். அதுபோலே அந்த பகவானை அடைந்தவர்கள், மணிவண்ணனை அடைந்தவர்கள் பயம் தீர்ந்திருக்கலாம், அவனை கொண்டு என்ன வேணுமோ பெற்றுவிடலாம். அந்த மணிவண்ணனை இவர்களும் தங்களுக்கு ஏற்றவாறு அணிந்து கொள்ளும் வகையிலே தன்னை தாழ்த்தி கொடுக்கிறான் அந்த எம்பெருமான் என்று காட்டப்படுகிறது. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் என்று. இந்த மார்கழி நீராட்டம் என்ன? மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். இந்த மார்கழி நீராட்டத்துக்கு சில விஷயம் வேணும், உபகரணங்கள் வேணும் என்று கேட்கிறார்கள். இது ம மேலையார் செய்வனை. இந்த மார்கழி நீராட்டம் எது அப்படின்னால் மேலையார் செய்வனவர்கள் வேண்டுவன கேட்டியேல் எங்களுடைய பெரியவர்கள் நோன்புக்கு வேண்டுவன என்று சிலவை சொல்லியிருக்கிறார்கள் என்று. இந்த நோன்பே எங்களுடைய பெரியவர்கள் நோற்றது என்று பெரியவர்கள் செய்கை என்பது மிக முக்கியம். எத்ய தாதர தாசரதி சிரேஷ்டா தத்யதேவ இதரோ ஜனாஹ க்ஷய பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே என்று நம்முடைய பெரியவர்கள் எதை ஆச்சரித்திருக்கிறார்களோ, எதை அவர்கள் பின்பற்றி இருக்கிறார்களோ அதுபோலே பின்பற்ற வேண்டும். அதை பின்பற்றித்தான் இந்த நோ நோன்பையே நடத்தி கொண்டு போகிறோம் என்று காட்டுகிறார்கள். ஆக நோ இந்த நோன்பை நடத்தி கொண்டு போகிறோம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டிலே கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ண வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே. உன் கையிலே இருக்கிற பால் போல வண்ணத்திலே இருக்கிற பாஞ்சசன்னியம் வேணும். பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே. போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே. அப்போ எங்களுக்கு என்ன வேணும்னால் பாஞ்சசன்னியம் போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறை வேணும். அடிப்பதற்கு எங்களுடைய நோன்புக்காக பறை வேணும், பெரும் பறை வேணும், சால பெரும் பறை வேணும். சால பெரும் பறையே எங்களுடைய ப எங்களுக்கு பல்லாண்டிசைப்பவர்கள் வேணும். மங்களாசாசனத்துக்கு ஆள் வேண்டும், பல்லாண்டிசைப்பாரே. விளக்கு விளக்கு பிடிக்க வேணும், விளக்கை எடுத்து செல்ல வேண்டும் இந்த நோன்புக்கு நாங்கள் செல்லுகிற போது என்று காட்டுகிறார்கள். கோல விளக்கே கொடி வேணும். அதாவது நாங்கள் இப்படி செல்லுகிற போது எங்கள் குழுவுக்கென்று தனி கொடி அமைந்திருக்க வேண்டும். கொடி வேணும், மேல் கட்டி கட்ட வேண்டும். பனி விழுகிறது, அதனால் மேல் கட்டி கட்ட வேண்டும். விதானமே, இதை யார் கொடுக்க வேணும் என்னால் ஆலிநிலையாய் அருள் அகடித கட்டனா சாமர்த்தியனே அருள்வாயாக என்று சொல்லுகிறார்கள். ஆக இது எல்லாம் எப்படிப்பட்ட வஸ்து அப்படின்னால் பாஞ்சசன்னியம், பல்லாண்டிசைப்பார், கோலவிளக்கு, கொடி, விதானம் இதெல்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னா தன்னிகரற்றவையாக இருக்கின்றன. இவர்கள் கேட்பதோ நம்மிடத்தில் இருக்கிறதோ ஒரு பாஞ்சசன்னியம், ஆனால் இவர்கள் போல்வன சங்கங்கள் என்று பல கேட்கிறார்களே, இப்படியாக எப்படி கொடுப்பது என்று பெருமான் கேட்டால் அடுத்தது நீ யார் என்று தெரியுமா? அகடிதன கடனா சாமர்த்தியன், உன்னால் முடியாததே கிடையாது. அப்பொழுது அனைத்தையும் முடிக்கக்கூடியவன் நீ எப்படிப்பட்டவன் அப்படின்னால் ஏழு வயதிலே மலையே தூக்கி பிடித்தவனாயித்தே. அப்படி என்னால் நீ ஆலிநிலையாய் அருள். அந்த ஆலன் ஆலமாமரத்து இலையிலே நீ சயனித்து கொண்டிருந்தாயே, உலகம் அனைத்தையும் உண்டாய், அந்த அனைத்தையும் உண்டு ஒரு சிறு இலையிலே சயனித்திருக்க முடியும். அப்போ அந்த இலை எங்கேருந்து வந்துடுந்தா? இவனுடைய சாமர்த்தியத்தினாலே, இவனுடைய பரத்வத்தினாலே, மேம்பட்ட குணத்தினாலே அந்த இலையை தானே சிருஷ்டித்தான் என்று காட்டப்படுகிறது. அப்படி என்னால் நீயே அருள வேண்டும் என்று கீழே மாலே மயக்கமே வடிவெடுத்தவனே ஆஸ்ரித வியாமோகத்வமாகிற சௌலபியம் காட்டப்பட்டது. மிகவும் எளியவன் என்கிற எளிமை மாலே என்கிற வார்த்தையாலே காட்டினாள். ஆலிநிலையாய் என்பது பரத்வம் காட்டப்படுகிறது, மேன்மை காட்டப்படுகிறது. மாலே மாம் என்கிற அர்த்தம், ஆலிநிலையாய் அகம் என்கிற அர்த்தம். மாமேகம் சரணம் ரஜாவில் இருக்கிற மாம்ன்றதனுடைய அர்த்தம் தான் மாலே என்கிற வார்த்தையாலே காட்டினார். அகம் அகம் துவா சர்வ பாபேபியா மோக்ஷயிஷ்யாமின்னு சொன்னான் இல்லையோ, அதனுடைய அர்த்தம் தான் ஆலிநிலையாய் என்று காட்டினாள். இதை சொல்லிக்கொண்டு அடுத்த பாசுரத்தாலே முக்த போகம் சொல்லப்படுகிறது. அதை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.
श्री गुरु चरण सरोज रज, निज मन मुकुर सुधारी। बरनउँ रघुबर बिमल जसु, जो दायक फल चारि। बुद्धिहीन तनु जानिके, सुमिरो पवन कुमार। बल बुद्धि विद्या देहु मोहि, हरहु कलेस विकार।
हनुमान ज्ञान गुण सागर जय कपीस तिहु लोक उजागर। जय हनुमान ज्ञान गुण सागर जय कपीस तिहु लोक उजागर। राम दूत अतुलित बल धामा, अंजनी पुत्र पवन सुत नामा। महावीर विक्रम बजरंगी, कुमति निवार सुमति के संगी। जय हनुमान ज्ञान गुण सागर जय कपीस तिहु लोक उजागर। जय हनुमान ज्ञान गुण सागर जय कपीस तिहु लोक उजागर।
कंचन वरन विराज सुबेसा, कानन कुंडल कुंचित केसा, हाथ वज्र और ध्वजा विराजय, कांधे मूंज जनेऊ साजय। जय हनुमान ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर। जय हनुमान ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर। जय
शंकर सुवन केसरी नंदन, तेज प्रताप महाजगवंदन।
शंकर सुवन केसरी नंदन, तेज प्रताप महाजगबंदन।
विद्यावान गुणी अति चातुर, राम काज करिबे को आतुर।
विद्यावान गुणी अति चातुर, राम काज करिबे को आतुर।
प्रभु चरित सुनबे को रसिया, प्रभु चरित सुनबे को रसिया, राम लखन सीता मन बसिया।
सूक्ष्म रूप धरि सियहि दिखावा, विकट रूप धरि लंक जरावा, भीम रूप धरि असुर संहारे, रामचंद्र के काज सवारे। जय हनुमान ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर। जय हनुमान ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर। जय।